அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு மாசில்லா குழந்தைகளுக்கு விழா கொண்டாடுகின்றோம். யார் இந்த மாசில்லா குழந்தைகள்? இயேசு ஆண்டவர் பிறந்த வேளையில் அவரை சந்திப்பதற்காக ஞானிகள் வருகிறார்கள். வந்தவர்கள் ஏரோது மாளிகையை தாண்டி வர வேண்டிய சூழ்நிலை. ஏரோது கிட்ட இயேசு ஆண்டவரை குறித்து பேசுறாங்க. குழந்தையாக பிறந்திருக்கிறார் மீட்பர் அப்படின்னு. அதை கேள்விப்பட்டதும் ஏரோதுக்கு நடுக்கம். தன்னுடைய ஆட்சி கலைய போகிறதே அப்படின்னு பயந்தவன் இந்த ஞானிகளை வேவு பார்க்கும்படியாக அனுப்பி வைக்கிறான். அவர்கள் திரும்பி வந்து குழந்தை எங்கே பிறந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த குழந்தையை நான் அழித்து விடலாம், அதுதான் அவனது உள்நோக்கம். இப்படியாக ஞானிகளை அவன் அனுப்பிய பொழுது அவர்கள் போய் இயேசு ஆண்டவரை வணங்கிவிட்டு கனவிலே அவர்களுக்கு வானதூதர் காட்சி அளித்து, ஏரோதின் மாளிகைக்கு செல்ல வேண்டாம், நீங்க வேறு வழியாக ஊருக்கு செல்லுங்கள் அப்படி என்று அறிவுறுத்தப்பட்டபடியால் அவர்கள் வேறு வழியாக தங்களது ஊர் போய் சேர்ந்து விடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஏரோது பார்த்து கொண்டே இருக்கிறான். போனவர்களை காணவில்லை. கிட்டத்தட்ட அவர்கள் போய் 2 வருடங்கள் ஆகிவிட்டது. சுதாகரித்துக் கொள்கிறான், சரி, இந்த ஞானிகள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், அப்போ என்ன பண்ணலாம்? இவனுக்கு சரியாக தெரியாது பெத்லஹேம்ல எந்த இடத்துல இயேசு பிறந்தார் அப்படின்னு. ஆகவே ஒரு திட்டம் போடுகின்றான். அன்னைய தேதிக்கு பெத்லஹேம்ல 2 வயதுக்கு உட்பட்ட அத்தனை குழந்தைகளையும் அழித்து விட்டால் அதுல ஏதாவது ஒரு குழந்தை இயேசுவாக இருந்து அழிந்து போகும் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை பிறப்பிக்கிறான். அந்த சட்டத்தின்படி பெத்லஹேம்ல இருந்த எல்லா குழந்தைகளும் 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளும் அழிக்கப்படுகிறார்கள். இப்போ நீங்க கேட்கலாம், இயேசு ஆண்டவருக்கு என்ன நடந்தது? அவர் ஆண்டவராகிய கடவுளினுடைய வல்லமையினால் எகிப்துக்கு அவருடைய பெற்றாரால் அழைத்து செல்லப்படுகின்றார். இந்த நேரத்துல கடவுளை பார்த்து நாம் ஒரு கேள்வி கேட்கலாம். ஆமா கடவுளே, அது என்னது? உம்முடைய குமாரன் இயேசு ஆண்டவரை மாத்திரம் பச்சை குழந்தைய காப்பாத்திட்டீங்க, ஆனா எஞ்சிய பச்சை குழந்தைங்க 2 வயசுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைங்க அத்தனை பேரும் இரத்த வெள்ளத்துல வைரக்கற்களாக கிடக்கிறார்களே, இது நியாயமா அப்படின்னு நாம கேட்கலாம். ஆனா எந்த ஒரு காரியத்தையும் கடவுள் திட்டம் இல்லாம பண்ண மாட்டாரு. ஏன் அதை பண்ணாரு தெரியுமா? ஏன்னா நாம மீட்பு அடைவதற்காக இயேசு ஆண்டவர் காப்பாற்றப்பட வேண்டும், அது ஒன்று. அடுத்தது, நம்முடைய மீட்புக்காக பாவமே அறியாத பச்சை குழந்தைகள் தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள்.
ஆகவே அதை நினைத்தாவது நாம இனிமேலும் பாவம் பண்ணக்கூடாது அப்படி என்பதற்காகத்தான், அதற்காகத்தான் ஆண்டவர் அன்னைக்கு அந்த நிகழ்வை அனுமதித்தார். அன்பின் உள்ளங்களை, அவர்களது அர்ப்பணம் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? இன்னைக்கு வாழ்க்கையில நாம மேலோங்குவதற்கு, உயர்வதற்கு எத்தனையோ பேர் தங்களையே தானமாக கொடுத்திருக்கிறார்கள். முதல் கட்டத்தில் நம்முடைய பெற்றோர், அடுத்த கட்டத்தில் நம்முடைய ஆசிரியர்கள், நம்மை சூழ்ந்து நிற்கக்கூடிய பெரியவர்கள், நமக்காக எத்தனையோ பணிகளை செய்யக்கூடிய பணியாளர்கள், இப்பேற்பட்டவர்களது தியாகமும் அர்ப்பணிப்பும் தான் இன்னைக்கு நம்ம இந்த உயரத்தில் வைத்திருக்கிறது. இந்த உயரத்தில் நம்மை கொண்டு வந்து சேர்த்த ஒவ்வொருவரையும் நினைத்து நாம இன்னைக்கு விழா கொண்டாடுகின்றோமே, இந்த மாசில்லா குழந்தைகள், அவர்களோடு சேர்த்து அர்ப்பணித்து அவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிப்போமாக இருந்தால் நம்முடைய ஜெபத்தை காணுகின்ற தெய்வம், நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிற தகப்பன் நம்முடைய வாழ்க்கை மீதும் ஆசிரை கொடுப்பார், அவர்களது வாழ்க்கையையும் ஆசீர்வதிப்பார். இப்படி ஆசீர் மேல் ஆசிரை நாமும் அடுத்தவர்களும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ந்திருப்போம். ஆமென்.